பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே, பாடுகின்ற பனுவலோர் தேடுகின்ற செல்வமே, நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே, ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே, பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே, என்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வம், நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
நாடுகின்ற நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
அத்தனென்று நின்னையே பக்தி செய்த பனுவலால், அத்தனென்று நின்னை பக்தி செய்த பனுவல், அத்தனென்று நின்னையே பக்தி செய்த பனுவலால்,
அத்தனென்று நின்னையே பக்தி செய்து பணுவலா.
பித்தனென்று பேசவே வைத்ததென்ன வாரமே, பித்தனென்று பேசவே வைத்ததென்ன வாரமே, பித்தனென்று பேசவே வைத்ததென்ன வாரமே.
தனென்று பேசவே வைத்ததென்ன வாரமே.
ஆடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே, பாடுகின்ற
பாடுகின்ற பணுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
சிந்தை அன்பு சேரவே நைந்து நின்னை நாடினேன், சிந்தை அன்பு சேர,
நைந்து நின்னை நாடினே.
சிந்தை அன்பு சேரவே நைந்து நின்னை நாடினேன்.
சிந்தையன்பு சேரவே நைந்து நின்னை நாடினே.
வந்து வந்து இன்பமே தந்திரங்கு தானுவே, வந்து வந்து இன்பம் தந்திரங்கு தானுவே, வந்து வந்து இன்பமே தந்திரங்கு தானுவே.
இன்பமே வந்து வந்து இன்பமே தந்திரங்கு தானுமே.
பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே,
பாடுகின்ற பணுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
அண்டரண்டம் யாவும் நீ கொண்டு நின்ற கோலமே, அண்டரண்டம் யாவும்,
நீ கொண்டு நின்ற கோலமே.
அண்டரண்டம் யாவும் நீ கொண்டு நின்ற கோலமே.
அண்டரண்டம் யாவும் நீ கொண்டு நின்ற கோலமே.
தொண்டர் கண்டு சொறி கண்ணீர் கண்ட நெஞ்சு கரையுமே. தொண்டர் கண் சொறி கண்ணீர் கண்ட நெஞ்சு கரையும். தொண்டர் கண்டு சொறி கண்ணீர் கண்ட நெஞ்சு கரையுமே.
தொண்டர் கண்டு சொறி கண்ணீர் கண்ட நெஞ்சு கரையுமே.
பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே.
பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
அன்னை போலருள் மிகுந்து மண்ணும் ஞான வரதனே. அன்னை போல் அருள் மிகுந்து மண்ணும் ஞான வரத. அன்னை போல் அருள் மிகுந்து மண்ணும் ஞான வரதனே.
அன்னை போலருள் மிகுந்து
மண்ணும் ஞான வரதனே. என்னையே எனக்களித்த நின்னையானும் நினைவனே. என்னையே எனக்களி நின்னையானும் நினைவன். என்னையே எனக்களித்த நின்னையானும் நினைவனே.
என்னையே எனக்களித்த நின்னையானும் நினைவனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம்.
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 ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய.
ஓம் அசுதோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யுமா அமிர்தம் கமய. ஓம் ஷா தேஷா தேசாந்தி.
ஹரி ஓம். இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களின் இதயங்களில் வீற்றிருக்கும் அந்த இறைவனுடைய திருவடிகளுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். இன்று என்றும் ஆனந்தம் தரும் ஆலயங்களில் பல அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைந்த தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்தை பற்றி இப்போது நாம் பார்ப்போம். கோயில் என்றாலே சைவர்களுக்கு சிதம்பரம் என்றும் வைஷ்ணவர்களுக்கு ஸ்ரீரங்கம் என்றும் கூறுவார்கள். ஆனால் மக்களை பொறுத்தவரைக்கு பெரிய கோயில் என்றாலே தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்தை மட்டும்தான் குறிக்கும். இத்தனை பல பெருமைகளுடைய தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்தை பார்ப்பதற்கு முன்பாக தஞ்சை பிரகதீஸ்வரர் அன்ன நைவேத்தியின் ஆரத்தியை தரிசிக்கலாம் வாருங்கள்.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம் ஹர ஹர சிவ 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 ஹர ஹர.
இந்த ஆலயமானது ஆதிகாலத்தில் ராஜராஜேஸ்வரம் என்ற பெயரில் அழைக்கப்பட்டது. பின்னர் இந்த பகுதியை மராட்டிய மன்னர்களால் ஆளப்பட்ட காரணத்தினால் அவர்கள் பிரகதீஸ்வரர் என்ற பெயரை சூட்டி இன்றளவும் அந்த பெயரை மக்களால் அழைக்கப்பட்டு வருகின்றனர். மேற்கொண்ட பல அதிசயங்கள் ஆலயத்தை ஆரம்பிப்பதற்கு முன்பாக ராஜராஜ சோழன் பல ஆலயங்களை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டார். அவை காஞ்சி கைலாசநாதர் ஆலயம், தாரகேஸ்வர ஆலயம், சக்கரபாணி ஆலயம் என்று பல ஆலயங்களை முன்மாதிரியாக எடுத்த பின்னர்தான் இவ்வளவு பெரிய அதிசயமான ஆலயம் கட்டி முடிக்கப்பட்டது. அன்பான பக்தர்களே, உலகத்திலேயே தமிழ் எழுத்துக்களின் எண்ணிக்கையை அடிப்படையாக கொண்ட கட்டப்பட்ட முதல் அதிசயமான ஆலயம் தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம் என்று எல்லோரும் கூறுகின்றனர். அதற்கு காரணம் தமிழை உலகம் போற்ற வேண்டும், தமிழ் மொழியை வளர்க்க வேண்டும், தமிழ் மொழி எண்ணிக்கையை உலக மக்கள் உணர வேண்டும். அதே போன்று தமிழ் பண்பாடு கலாச்சாரம் இவைகள் உலகம் முழுவதும் பரவ வேண்டும் என்பதற்காக தமிழ் எழுத்துக்களின் எண்ணிக்கையை அடிப்படையாக வைத்து கட்டப்பட்ட இந்த அற்புதமான ஆலயத்தை காணலாம் வாருங்கள்.
கோவிலோட சேர்த்து தமிழ் எழுத்துக்களை கல்வெட்டாவும் அதே தமிழை எண்களாவும் கட்டியிருக்காரு.
சிவலிங்கம் 12 அடி, தமிழ் உயிர் எழுத்துக்களும் 12. சிவலிங்க பீடம் 18 அடி, தமிழ் மெய்யெழுத்துக்களும் 18. கோபுர உயரம் 216 அடி, தமிழ் உயிர்மெய் எழுத்துக்களும் 216. சிவலிங்கத்திற்கும் நந்திக்குமான தூரம் 247 அடி, தமிழ் மொத்த எழுத்துக்களும் 247.
மேற்கொண்ட பல தொழில்நுட்பங்களோடு கொண்ட ஆலயமானது 1006ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இத்தகைய அதிசயமான ஆலயத்தை கட்டுவதற்கு பல குழுக்களை ராஜராஜ சோழன் அமைத்தார். அந்த குழுவில் ராஜராஜ சோழன், குந்தவை பிராட்டி, கருவூர் தேவர் மற்றும் குஞ்சரமல்லன் பெருந்தச்சனும் ஆவார்கள். இந்த குழுவானது இத்தகைய அதிசயமிக்க ஆலயத்தை கட்டுவதற்கு அஸ்திவாரமாக இருந்தார்கள் என்று நாம் கூறலாம். மேற்கொண்ட குழுவானது ஆலயத்தில் 7 வருடத்திற்குள் கட்டி முடிக்கப்பட்டு இன்றும் எல்லா பக்தர்களும் அந்த அதிசயமிக்க ஆலயத்தை வழிபட்டு பலன் பெற்ற வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். இத்தகைய அதிசயமிக்க ஆலயத்தை ஆரம்பிப்பதற்கு முன்பாக பொருள் செல்வம், அருள் செல்வம், கலைச்செல்வம் மற்றும் கட்டிடக்கலைக்கு தேவையான கல் மற்றும் பொருட்களை சேகரிப்பதற்காக தனித்தனி குழுக்களை அவர் அமைத்தார். அதோடு மட்டுமல்லாமல் இந்தியாவில் எந்த மன்னனும் செய்யாத ஒரு அற்புதமான காரியத்தை ராஜராஜ சோழன் செய்தார்கள். இந்த ஆலயத்திற்கு யாரெல்லாம் நன்கொடை கொடுக்கின்றார்களோ அவர்களுடைய பெயரையும் கொடுக்கப்பட்ட பொருளையும் கல்வெட்டுக்களில் பொறிப்பதற்காக தனி குழுவையும் அமைத்தார். இதன் காரணமாக இன்று பக்தர்கள் ஆலயத்தை தரிசிக்கும் பொழுது கல்வெட்டுகளை கண்டு பக்தர்கள் எல்லோரும் வியப்போடும் கண்டுகளித்த வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். அது மட்டுமல்ல, ஆலயம் பாதுகாப்பில் மன்னன் மிக கவனமாக இருக்கின்றார். முதலில் மிகப்பெரிய நீர் நிறைந்த அகழியை உருவாக்கி அதை சுற்றி மதில் சுவர்களையும் கட்டினார். அது மட்டுமல்ல, நிலநடுக்கம் வந்தால் கூட ஆலயம் பாதிக்கப்படாத வண்ணம் பல தொழில்நுட்பத்தோடு இந்த ஆலயம் கட்டி கொண்டிருந்தார். இத்தகைய அதிசயமும் அற்புதம் நிறைந்த இன்று உலகமே ஆச்சரியப்படும் அதிசய ஆலயத்தின் கட்டுமான பணி நடக்கும் மாதிரி அற்புத காட்சியை கண்டுகளிக்கலாம் வாருங்கள்.
1,60,000 டன் எடை கொண்ட பாறைகளை 3000 யானைகள் மூலமாகவும் 5000 குதிரை வண்டிகள் மூலமாகவும் ஆயிரக்கணக்கான மாடுகள் மூலமாகவும் கருங்கற்கள் தஞ்சைக்கு கொண்டு வரப்பட்டு திறமை வாய்ந்த தலைச்சிறந்த சிற்பிகள் மூலமா ஒவ்வொரு கற்களும் நேர்த்தியா செதுக்கி கோவில 1003ஆம் ஆண்டு கட்ட ஆரம்பிச்சாங்க. கோவில் பிரம்மாண்டமா தரைத்தளத்துல இருந்து 7 பனைமரம் உயரத்துக்கு கோபுரம் கட்டும் போது சோழ தேசமே ராஜராஜ சோழனோட திறமையை கண்டு வியந்து போகுது.
இவ்வாறு மேற்கொண்ட ஆலயமானது பல்லாயிரக்கணக்கான மக்களாலும் பல யானைகளாலும் பல ஆண்டுகளால் ஆலயமானது கட்டி முடிக்கப்பட்டது. அதை காட்டிலும் மேலாக தமிழ்நாட்டில் பல பெரிய ஆலயங்கள் பல ஆண்டுகள் பல மன்னர்களால் கட்டப்பட்டதாகும். ஆனால் இந்த தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம் ராஜராஜன் மன்னரால் மட்டுமே கட்டி முடிக்கப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த வரலாறாகும். இதை காட்டிலும் மற்றொரு அதிசயம் என்னவென்றால், இந்த ஆலயத்தின் கருவறையில் மிக உயரமான லிங்கமானது பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அந்த லிங்கத்தை கவசம் போல் கவரும் வண்ணம் உயர்ந்த கோபுரத்தையும் கட்டப்பட்டதாகும். இத்தகைய கோபுரம் எவ்வாறு கட்டப்பட்டது என்பது இன்றும் வரலாற்றாசிரியர்கள் ஆச்சரியமடைந்து போகின்றார்கள். இதற்கு காரணம் என்னவென்றால், கோபுரம் கட்டுவதற்கு முன்பாகவே மிகப்பெரிய லிங்கத்தை கருவூர் தேவரின் உதவியால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு அதன் பின்னர்தான் கவசம் போன்ற ஒரு மிகப்பெரிய கோபுரத்தை கட்டியதாக வல்லுநர்கள் கூறுகின்றார்கள். இதை காட்டிலும் மற்றொரு அதிசயம் என்னவென்றால், கோபுரத்தின் மேலே 16 டன் எடை கொண்ட ஒரே கல்லாலான கோபுரம் கலசம் ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. இந்த கோபுரத்திற்கு தட்சிணா மேவு என்ற தத்துவத்தின் பிரகாரம் அமைக்கப்பட்டதாக கூறுகின்றனர். அதேபோல் கோபுரத்தின் கலச நிழலானது பூமியில் விழாதவாறு அந்தளவுக்கு தொழில்நுட்பத்தோடு ஆதி காலத்திலேயே கட்டப்பட்ட ஒரு அற்புத கோயிலாகும்.
உட்கூடாக, அதாவது வெற்றிடமாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வெற்றிடமே அறிவு பெருவழி. இதையே ஆடல் வல்லானாக பார்த்தான் ராஜராஜன். ஆக ஒரே இடத்தில் மூன்று வடிவங்களில் இறைவனை தரிசிக்க வழி செய்தார்.
மேற்கொண்ட கருவறை விமானத்திற்கு பின் கோயிலை சுற்றி பல மண்டபங்களும் கட்டப்பட்டன. அதாவது அர்த்த மண்டபம், மகா மண்டபம், முக மண்டபம் என்று பல மண்டபங்கள் அமைக்கப்பட்டதோடு தாயார் சன்னதிக்கென்று தனி சிறிய ஆலயம் ஒன்றையும் அமைக்கப்பட்டது. இத்தகைய தாயார் சன்னதியின் பெயர் பெரிய நாயகி தாயார் என்று பக்தர்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றனர். பக்தர்கள் சிவபெருமானை தரிசித்த பின்னர் தாயார் சன்னதியை தரிசிக்க செல்லும் அந்த அற்புதமான காட்சியை காணலாம் வாருங்கள்.
விஸ்வாயை பக்விஜாமுகாயை பரேவாயை பகுமாஷதாயை பகிரண்யாயை பகஸ்திகாயை பகிராஜபுருஷாய ஹரிமத்யை புஷ்டிமத்யை பகிராஜ போஷாய ராஜாஸ்தோம் பிரகன்னாயகிம்பிகாதனுவாம் வாத்திய தீபம் தரிசயாமி.
மேற்கொண்ட தாயார் சந்நிதியை தரிசனம் செய்துவிட்டு பக்தர்கள் அத்துணை பேரும் தஞ்சை ஓவியக்கலை நிறைந்த மண்டபத்தை காண்பதற்காக பக்தர்கள் வந்த வண்ணம் இருக்கின்றனர். இத்தகைய ஓவியமானது ஆலயத்தின் கீழ்த்தளத்தில் சுற்று கூடத்தில் சுவர் மேல் பல வண்ணங்கள் கலைந்த அற்புதமான ஓவியத்தை பக்தர்கள் கண்டுகளித்த வண்ணம் மகிழ்ச்சியோடு இருந்து வருகின்றனர். மேற்கொண்ட ஓவியக்கூடத்தில் பக்தர்கள் ஓவியத்தை கண்டுகளித்த பின்னர் எல்லா பக்தர்களும் பிரதோஷவ நந்தியை காண்பதற்காக ஆவலோடு வருகின்றனர். இத்தகைய பிரதோஷவ நந்தியை பார்ப்பதற்கு முன்னால் அன்பான பக்தர்களே, பிரதோஷவம் என்றால் என்ன, பிரதோஷவம் விரதம் எவ்வாறு இருப்பது, இந்த விரதத்தினால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை இப்போது நாம் பார்ப்போம்.
தோஷநாத நந்தீஸ்வரா
நந்தீஸ்வரா நந்தீஸ்வரா பிரதோஷநாத நந்தீஸ்வரா.
நந்தீஸ்வரா நந்தீஸ்வரா தோஷமகற்றிடு நந்தீஸ்வரா.
நந்தீஸ்வரா நந்தீஸ்வரா தோஷமகற்றிட நந்தீஸ்வரா.
பிற என்றால் சிறப்பு, தோஷம் என்றால் சங்கடங்கள். ஒவ்வொருவரின் வாழ்க்கையில் வரக்கூடிய பெரிய சங்கடங்கள், துக்கங்களை போக்க வேண்டுமென்றால் அந்த பக்தர்கள் பிரதோஷம் விரதம் இருந்து பிரச்சனைகளை போக்கி நல்ல வளமோடு இன்றும் வாழ்ந்து வருகின்றனர். இத்தகைய பிரதோஷம் எவ்வாறு உருவானது என்பதை பற்றி இப்போதும் நாம் பார்ப்போம். அதாவது ஆதி காலத்தில் தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலில் அமுதத்தை எடுப்பதற்காக அவர்கள் பாற்கடலை கடையும் போது ஆலகால விஷம் தோன்றியது. அந்த ஆலகால விஷமானது தேவர்களையும் அசுரர்களையும் பாதித்தது. இவற்றை தடுப்பதற்காக சிவபெருமான் அங்கு வந்து ஆலகால விஷத்தை அருந்தி தேவர்களையும் அசுரர்களையும் காப்பாற்றினார். பின்னர் தேவர்கள் இறுதியாக அமுதத்தை பருகி பயன்பட்டனர். இத்தகைய அமுதம் பெறுவதற்கு உதவியாக இருந்த சிவபெருமானுக்கு நன்றி செலுத்த வேண்டும், அவரை பிரார்த்தனை செய்ய வேண்டும், அவருக்கு வழிபாடு செய்ய வேண்டும் என்பதற்காக அவரை காண்பதற்காக கைலாயத்திற்கு சென்றார்கள். அங்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்தனர். இத்தகைய அற்புதமான வழிபாட்டிற்கு பிரதோஷம் என்று கூறப்படுகின்றனர். தேவர்களின் வழிபாட்டிற்கு சிவபெருமான் சந்தோஷப்பட்டார். அதே போன்று சிவபெருமானும் தேவர்களையும் அங்குள்ள சக்திகளையும் சந்தோஷப்படுத்துவதற்காக ஒரு அதிசயமான நடனத்தையும் ஆடி காண்பித்தார். அன்பான பக்தர்களே, பிரதோஷ சமயத்தில் ஏன் நந்தி பெருமானுக்கு வழிபாடு பூஜைகள் செய்கின்றனர் என்பதை இப்போதும் நாம் பார்ப்போம். மேற்கொண்ட தேவர்களை சந்தோஷப்படுத்துவதற்காக அந்த அதிசயம் நடனமானது நந்தி தேவரின் இரண்டு கொம்புகளுக்கு இடையில் அந்த அற்புதமான நடனத்தை ஆடி காமித்தார். இதன் காரணமாக பிரதோஷம் சமயத்தில் நந்தி தேவருக்கு பல பூஜைகள் செய்யப்படுகின்றன. இத்தகைய பிரதோஷம் மாதங்களில் 2 முறை வருகின்றன. ஒன்று வளர்பிறை பிரதோஷம், 2 தேய்பிறை பிரதோஷம் என்று கூறுகின்றனர். சில ஆலயங்களில் நித்திய பிரதோஷமும் கொண்டாடப்படுகின்றன. அதாவது தினசரி பிரதோஷ விழா கொண்டாடப்பட்டு வருகின்றன. உதாரணமாக திருவாரூரில் உள்ள திரு ஆரூரானுக்கு நித்திய பிரதோஷமும் கொண்டாடிய வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். இதை தவிர பச்சை பிரதோஷமும், மாத பிரதோஷமும், பிரளய பிரதோஷமும், சனிக்கிழமை வரும் மகா பிரதோஷம் என்று பல பிரதோஷ வழிபாடுகளை தஞ்சாவூரில் உள்ள பெரிய நந்திக்கு வழிபாடும் பூஜையும் செய்யும் அந்த அற்புதமான காட்சியை காணலாம் வாருங்கள்.
நந்தீஸ்வரா பிரதோஷநாத நந்தீஸ்வரா.
நந்தீஸ்வரா நந்தீஸ்வரா பிரதோஷநாத நந்தீஸ்வரா.
நந்தீஸ்வரா நந்தீஸ்வரா தோஷமகற்றிடு நந்தீஸ்வரா.
நந்தீஸ்வரா நந்தீஸ்வரா தோஷமகற்றிட நந்தீஸ்வரா.
மேற்கொண்ட பிரதோஷ நாள்களில் சிவபக்தர்கள் விரதமிருந்து ஆலயத்திற்கு சென்று சோம சூத்திர பிரதர்ஷனம் என்று ஒரு வகையான ஆலயம் சுற்றுதல் எல்லா பக்தர்களும் கடைபிடிக்கின்றனர். அதாவது சிவபெருமானின் அபிஷேக நீர் வெளியே வரும் கோமுக்கும் பக்கத்தில் உள்ள சண்டிகேஸ்வரரும் தாண்டாமல் அந்த ஆலயத்தை வலம் வர வேண்டும். இத்தகைய வலமானது எல்லா சிவபக்தர்களும் பிரதோஷ நாளில் இவ்வாறு பக்தர்கள் வலம் வருகின்றனர். மேற்கொண்ட பிரதோஷ நாளில் எல்லா சிவாலயங்களில் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை மிக சிறப்பான வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. அன்றைய வழிபாட்டில் சிவபக்தர்கள் எல்லோரும் சிவபுராணம், திருவாசகம், சிவமந்திரம் என்று பல மந்திரங்களை பாராயணம் செய்த வண்ணம் இருக்கின்றனர். சில சிவபக்தர்கள் அன்று நாமம், ஜபம், தியானம் செய்து சிவபெருமானின் அருளை பெற்று ஆனந்தமாக இன்றும் வாழ்ந்து வருகின்றனர். மேற்கொண்ட பிரதோஷ பெரிய நந்தியானது 25 டன் எடை கொண்ட ஒரே கல்லால் வடிவமைக்கப்பட்டது. இத்தகைய பெரிய நந்தியை எல்லா பக்தர்களும் கண்டும் வழிபட்டும் பலனடைந்த வண்ணம் இருக்கின்றனர். இவ்வாறு சோழ மன்னன் நந்தி ஆலயம் என்று பல ஆண்டுகளாக பல பக்தர்களும் பல யானைகளை கொண்டும் ஆலயம் கட்டிக்கொண்டு வருகின்ற சமயத்தில் கோபுரத்தை தங்கத்தால் வேய வேண்டும் என்று அவன் நினைத்தான். இதன் காரணமாக கோபுரத்தின் மேல் பகுதியை செப்பு தகடுகளால் வேயப்பட்டு அதன் மேல் தங்க முலாம் பூசப்பட்டதாக கல்வெட்டுகளில் கூறப்படுகின்றன. அதாவது சோழனுக்கு பொன் வேய்ந்த ராஜராஜ சோழன் என்று கல்வெட்டுகளில் கூறப்படுகின்றன. இத்தகைய அதிசயமான கோபுரத்தையும் ஆலயத்தையும் கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் நடப்பதற்காக ஏற்பாடு செய்து கொண்டிருந்தான். இதன் காரணமாக தஞ்சாவூரில் உள்ள பக்தர்களும் மக்களும் கும்பாபிஷேகம் நடக்கும் நாட்களை எதிர்நோக்கிய வண்ணம் ஆவலாக காத்து கொண்டிருந்தனர். அன்பான பக்தர்களே, கும்பாபிஷேகம் என்றால் என்ன, கும்பாபிஷேகத்தால் நடக்கும் அதிசயத்தை பற்றி இப்போது நாம் பார்ப்போம். கும்பம் என்றால் நிறைதல், அபிஷேகம் என்றால் இறைசக்தி. அதாவது புதிதாக கட்டப்பட்ட ஆலயம் முழுவதையும் புனிதப்படுத்த வேண்டும். அதற்காக அங்கு இறைசக்தியை நிரப்ப வேண்டும். அதற்காக புதிய கோயிலில் கும்பாபிஷேகம் நடப்பது வழக்கமாக இருந்தது. அது மட்டுமல்ல, ஆதி காலத்தில் இரண்டு வகையான கும்பாபிஷேகங்கள் நடக்கின்றன. கும்பாபிஷேகம் என்பது கலசங்களை யாகசாலையில் வைத்து வழிபட்டு பின்னர் அந்த கலசத்தை கோபுரத்தில் மேல் உள்ள கலசத்தில் நாம் அபிஷேகம் செய்தல் வேண்டும். இரண்டாவது மகா கும்பாபிஷேகம் என்பதாகும். இந்த மகா கும்பாபிஷேகம் என்பது யாகசாலையில் கும்பங்களுக்கு பல வழிபாடு மந்திரங்கள் பூஜைகள் செய்த பின்னர் அந்த கும்பத்தை எடுத்துக்கொண்டு கருவறையிலுள்ள புதிதாக அமைக்கப்பட்டுள்ள விக்கிரகத்திற்கும் மற்றும் ஆலயத்தில் உள்ள மற்ற எல்லா புதிய விக்கிரகத்திற்கும் தெய்வீக சக்தியை ஊட்டுவதற்காக இந்த மகா கும்பாபிஷேக விழா நடத்தப்பட்டு வருகின்றன. இத்தகைய இரு மகா கும்பாபிஷேகத்தை நடத்துவதற்காக மன்னன் பல யாகங்கள், பல வழிபாடுகள், பல நாட்களாக பல கும்பங்களுக்கு பல மந்திரங்களை சொல்லி ஆவர்த்த முறையில் கும்பாபிஷேகத்தை நடத்தினார். ஆவர்த்தம் என்பது புதிய ஆலயத்தை கட்டி அங்கு புதிய விக்கிரகத்தை நிர்மாணம் செய்து அவற்றிற்கு தெய்வீக சக்தியை ஊட்டுவதாகும். இத்தகைய ஆவர்த்தன முறையில் ராஜராஜ சோழன் புதிய ஆலயத்திற்கு கும்பாபிஷேகத்தை நடத்தினார். பின்னர் மேற்கொண்ட ஆலயமானது 12 வருடங்களுக்கு ஒரு முறை புனராவர்த்தனம் என்ற முறையில் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டு வருகின்றன. இத்தகைய கும்பாபிஷேகத்தில் ஆலயத்தில் மறு புனரமைக்கப்பட்டு பல வர்ணங்கள் பூசி புனராவர்த்தனம் முறையில் கும்பாபிஷேகம் நடக்கும் அந்த அற்புதமான காட்சியை காணலாம் வாருங்கள்.
பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே.
மேற்கொண்ட கும்பாபிஷேகம் மாதிரியே பல ஆண்டுகள் பல ஆலயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதனை கண்ட அத்துணை பக்தர்களும் மக்களும் வாழ்வில் பலன் பெற்ற வண்ணம் இருக்கின்றன. அதே போன்று கும்பாபிஷேகத்தை கண்ட பல மக்கள்கள் வாழ்வில் நல்ல மாற்றத்தை கண்டு ஆனந்தமாக இன்றும் வாழ்ந்து வருகின்றனர். இதை தவிர ஆலயத்தின் உள்ளே கொடிமரம், பலிபீடம், கேரளத்தான் கோபுரம், மராட்டிய நுழைவாயில் என்று ஆலயத்தின் 4 திசைகளிலும் நுழைவாயில்கள் கட்டப்பட்டன. அது மட்டுமல்ல, ஆலயத்தின் உள்ளே பலவிதமான தெய்வங்களுக்கு தனி சன்னதிகளும் கட்டப்பட்டு இருக்கின்றன. கணபதி, முருகன், சண்டிகேஸ்வரர், கௌமாரி, வராகி என்று நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். தஞ்சை பெரிய கோயில் வருவதற்கு முன்பாகவே இப்பகுதியில் வராகி தேவியை பக்தர்கள் வழிபட்டு வந்தனர். இத்தகைய வராகி ஆலயமானது இந்தியாவில் ஆதிகாலத்தில் இரண்டே இடங்களில் இருந்தது. ஒன்று காசி, இரண்டாவது தஞ்சாவூராகும். இந்த வராகி தேவியானவள் ஞானம் அம்சத்தை கொண்டவர். அதேபோன்று வீரத்திற்கும் பெயர் பெற்றவள். இதன் காரணமாக சோழர்கள் ஆதிகாலத்தில் போருக்கு செல்வதற்கு முன்னால் வராகி தேவியை வழிபட்டு சென்றதால் அவர்கள் வெற்றியடைந்து வாழ்வில் வளமான வாழ்வை வாழ்ந்து வந்தனர். இத்தகைய அதிசயமும் அற்புதமும் நிறைந்த வராகி தேவியை தரிசிக்கலாம் வாருங்கள்.
जगदम्बा करना विलंबा, संतन के भंडार भरे, संतन प्रतिपाली सदा खुशहाली, जय काली कल्याण करे।
மேற்கொண்ட சக்தியை பற்றியும் பெரிய ஆலயத்தை பற்றியும் பல நூல்கள் பெருமையாக கூறப்பட்டு வருகின்றன. அதாவது பிரகதீஸ்வரர் மகாத்மியம், தஞ்சை மகாத்மியம், தஞ்சாவூர் என்ற பல நூல்கள் பெரிய கோயிலை பற்றி இன்றும் பெருமையாக கூறப்பட்டு வருகின்றன. இத்தகைய அதிசயமும் அற்புதமும் வாய்ந்த ஆலயத்தை பக்தர்கள் பார்க்க வேண்டுமென்றால் சென்னைக்கு செல்ல வேண்டும். சென்னையிலிருந்து நேராக தஞ்சாவூருக்கு ரயில் மார்க்கமாகவோ பஸ் மார்க்கமாகவோ அங்கு சென்று பெரிய கோயில் எங்கே என்று கேட்டு எல்லா பக்தர்களும் அங்கு சென்று வழிபட்டு பலனடைந்த வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். இத்தகைய ஆலயமானது பல மகான்களால் பாடல் பெற்ற ஸ்தலமாகவும் விளங்குகின்றனர். உதாரணமாக அருணகிரிநாதர் இந்த ஆலயத்திற்கு வந்து பாடி சென்றதாக கூறப்படுகின்றனர். இத்தகைய பல அதிசயங்கள் கொண்ட ஆலயத்தை இந்த காணொளி பார்க்கும் அனைத்து அன்பர்களும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது தஞ்சை பிரகதீஸ்வரரை தரிசனம் செய்வதன் மூலம் அவருடைய ஆசியாலும் அருளாலும் வாழ்க்கையில் எப்போதும் ஆனந்தம், ஆரோக்கியம், அமைதி பெற்று வளமோடு என்றும் வாழ எல்லா வல்ல பிரகதீஸ்வரர் பெருமானை பிரார்த்தனை செய்து நான் நிறைவு செய்கின்றேன். ஓம் ஷா தேஷா தேசாந்தி. ஹரி ஓம் தட்சத். ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.